Hi friends, welcome back our channel. இன்றைக்கி டி நகர் போகிறதா ஒரு மினி vlog மாதிரி எடுத்திருக்கோம். இன்றைக்கி டி நகர் போகலாம் ஐடியா பண்ணிட்டோம். ஏன்னா ஸ்கூல் வந்து ரீ ஓப்பனிங் பண்ணுறாங்க. சரி நம்ம பாப்பாவுக்கு வந்து பேக் வாங்கிடலான்ட்டு நாங்கள் ஐடியா பண்ணி போயிட்டுருக்கோம். எங்களோட பட்ஜெட் வந்து 500லேருந்து 700க்குள்ளே நமக்கு கிடைக்கதான்னு பார்க்கலாம். டி நகர் ரீச் ஆகிட்டோம். ஆனால் செம்ம டிராஃபிக்கு. இந்த ஈவினிங் டைமில் எப்படி தான் இந்த டி நகர் ஏரியா வந்து இவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு பார்க் பண்ணலான்னு போனோம். பார்க்கிங்க்கு 100 ரூபா கேட்டாங்க. என்னடா பார்க்கிங்க்கு 100 ரூபா கேட்குறாங்கன்ட்டு சரி பார்க் பண்ணிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுல 100 ருபீஸ் மைனஸ் ஆகிடும், நீங்கள் மகளிர் உமனில் போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி போத்தீஸ் மகளிர் உலகத்துக்கு போனோம். அங்கே பேக் இருக்கான்னு பார்க்க பேக்லாம் எல்லாம் சூப்பராக தாங்க இருந்தது. ஆனால் ரேட்டு மட்டும் அப்படி ரேட்டு எல்லாம் 1500, 2000 இதுக்கு மேலே தான் ரேட்டு இருக்குது. கம்மியாக 500ல் ரேட்டே இல்லை. நம்ம பட்ஜெட்டு 500ல் தானே பேகு பார்க்குறது. அதுக்கப்புறம் சரி அந்த 100 ருபீஸை எப்படி மைனஸ் பண்ணலான்ட்டு நாங்கள் அதுக்கேற்ற ரேட்டில் எதனா இருக்கான்னு பார்த்துட்ருந்தோம். பார்த்தா பர்ஸு பார்த்தோம், அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக் பார்த்தோம், அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம், பென்சில் பாக்ஸு. அதுக்கப்புறமேட்டு அதோட ரேட் பார்த்திங்கன்னா 120 இருந்தது. சரி 100 ருபீஸ் மைனஸ் பண்ணோம், 20 ருபீஸ் தானே கொடுக்கணுன்ட்டு நாங்கள் கடைசியில் அந்த பாக்ஸே வந்து எடுத்துக்கிட்டோம். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க, குவாலிட்டியாக இருந்தது. ரேட்டு மட்டும் இப்படி ரேட்டு நான் நினச்சி கூட பார்க்கல உமன்ஸ் வேர்ல்டில். அதுவும் போத்தீஸ் காலியாக இருக்கும் போதே பார்த்துருக்கணும், என்னடா இவ்வளோ காலியாக இருக்கே அப்படின்ட்டு. கடைசியில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது 120ல் வந்து பாப்பாவுக்கு வந்து பென்சில் பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அப்புறம் இந்த பாக்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே கால்குலேட்டர் இருக்காம். அதனால் இதை வாங்கிக்கிட்டு நாங்கள் கடைசியாக அப்புறம் வாட்டர் can அது இதுன்னு பார்த்தோம். சரி ஜெயச்சந்திரனில் போய் பேகு பார்க்கலான்னு ஜெயச்சந்திரன் கிளம்பிட்டோம். போகிற இடம்லாம் ரொம்ப கூட்டம், ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. டி நகர் ஸ்கூல் ஓப்பன்றனால இவ்வளோ கூட்டம் போல். அப்புறம் ஜெயச்சந்திரனில் 4th floor போயிட்டோம். மென்ஸ் வேரில் தான் இருக்குது பேக் செக்ஷன். சரி நாங்கள் போய் பேக் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே பேக்கோட ரேட்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. 500லேருந்தே ஆரம்பிச்சிது. சரி நம்ம பேக் வாங்கிடலான்ட்டு 500க்குள்ளே பேக் ஒன்று வாங்கிட்டோம். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் என் பேக்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாட்ட கெஞ்சுவேன், 250 300லேயே பேக்கு கிடைக்கும். இப்போல்லாம் 500க்கு மேலே தாங்க பேக்கே இருக்குது. அதுவும் சரின்ட்டு பேக்கெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வர்ற வழியிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. நாங்கள் 4 o'clock போனோம். டி நகர்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வர 7:30 ஆயிடுச்சு. அப்படியே நாங்கள் கிரேஸ்வேர்டில் போயிட்டு ஒரே ஒரு சோப்பு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஜிலேபி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பாப்பாவோட பேக் இதுதான். பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு பாப்பாவோட பாக்ஸு. அப்புறமேட்டு என்னென்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐப்ரோ பென்சில் மட்டும் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இயர்ரிங்ஸ் வாங்கிக்கிட்டோங்க. டி நகர் vlog எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friend.